Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையிலும், இந்த ஆவணி மாதத்தினுடைய முதல் நாள் சந்திர பகவான் ரிஷபத்தில் உச்சபலம் பெற்றும், குரு பகவான் மிதுனத்திலும், கேது பகவான் சிம்மத்திலும், கும்பத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கு. சுக்கிர பகவான் இந்த ஆவணி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 21/8/2025 அன்று சுக்கிர பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 30/8/2025 அன்று புதன் பகவான் கடகமனையிலிருந்து தனது அதிநட்பு வீடான சிம்மமனைக்கும், அதே போல ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15/9/2025 அன்று புதன் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று வலுவாக அமரப்போகிறது. செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் 28, அதாவது 13/9/2025 அன்று. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான நற்செய்திகளை கொடுக்க போகிறது, இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நல்ல செய்திகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ நீங்க போய் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்க ராசியை குரு பகவான் பார்க்கிறார். குரு அப்படிங்கிறது யாரு? குடும்பஸ்தானத்தின் அதிபதி, தனஸ்தானத்தின் அதிபதி உங்க ராசியை பார்க்குது. அப்போ பொருளாதாரம் எப்படியாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் ஜென்ம ராகுவாக உட்கார்ந்திருக்கார். அப்ப ராகு லக்னம் ராசியில உட்காரும் போது பிரம்மாண்டமான எண்ணத்தை தூண்டும், ஆசைகளை தூண்டக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ தேவையில்லாத ஆசைகளுக்கு போகக்கூடாது. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆசைகளை தூண்டும் ராகு வந்து பிரம்மாண்டமான தன்மைக்குள்ளே என்றாக வச்சு அதுக்கு அப்புறம் சின்ன வழிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம், பாம்பு கிரகம் அல்லவா? அப்போ இந்த ராகு ஜென்மத்தில் இருக்கும்போது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ராகுன்னா பாம்பு, பாம்பு ஒரு இடத்துல இருக்காது, அங்கே இங்கே அங்கே இங்கன்னு ஓடிக்கொண்டே இருக்கும், அலைச்சல் திருச்சலை கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் குருவினுடைய பார்வையில் இருக்கும்போது பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. அப்போ என்ன நடக்கும் இந்த மாதம்? தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஏன்னா தன்னம்பிக்கைக்கு காரக கிரகமான சூரியன் உங்க லக்னத்தை ராசியை பார்க்கிறார். அப்போ சூரியன் பார்ப்பது சிறப்பு.
அப்போ ராகு இருக்கும்போது வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும். அந்நிய மதத்தினர், அந்நிய அதாவது வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸிப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்து பல வகையில் உங்கள் மனதளவில், உடலளவில், உள்ளளவில் சில சின்ன தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அப்படி இல்லை. ஏழரை சனியினுடைய கடைசி 2 வருஷத்தில் இருக்கிறீங்க. தலையில் இருந்த விஷயங்கள் இப்போ பாதத்துக்கு போய்விட்டது. இனி ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். கும்பத்துக்கு இனி எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்த போவது இல்லை. குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ராசி உங்களுக்கு நல்லது தான் செய்யும். ஏன்னா குருங்கிறது இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன் குரு. பெரிய மனிதர்களின் ஆதரவுகள், தொடர்புகள் இந்த மாதம் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துட்டா குருவால் நடக்கக்கூடிய விஷயங்கள். குரு 5ல் இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை பார்க்குது, உங்க ராசியை பார்க்குது, லாபத்தை பார்க்குது. அப்போ குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ஏற்படுத்தும். குழந்தைகளால் ஒரு நல்ல விஷயம் உங்க காதுக்கு விழும். நல்லா படிக்கிறாங்க, அல்லது குழந்தைகள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய தன்மை, குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அல்லது குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய தன்மை, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த கும்பராசி என்பர்கள் இந்த மாதம் எக்ஸ்பெக்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் நிச்சயமாக உண்டுதான். அதே சமயத்தில் அந்த குரு ராகுவை பார்க்கறதுனால ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். செயற்கை முறையில் கருவூட்டல் அப்படிங்கிற தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கார். சூரியன் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குது. அரசு, அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தலைமை பண்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். உங்கள் பேச்சு சூரியனை போல இருக்கும். சூரியன் எப்படி ஒரு திடகார்த்தமாக ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ அதே போல இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் கும்பத்துக்கு நிச்சயமாக உண்டு. அப்போ என்ன நடக்கும்? ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு மாற்றம், கேதுவோடு சேர்ந்திருக்கனால சில மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம், இடமாற்றமாக கூட இருக்கலாம். அல்லது ஒரு சிலர் ராகுவே உங்கள் ராசியில் இருக்கின்ற காரணத்தால் அது சூரியன் பார்க்கறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களும் சிறப்பை தரும். அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக விளங்கும் இந்த ஆவணி மாதம்.
11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இயற்கையாகிய இறைவன் கொடுத்த அந்த வரத்தின் அடிப்படையில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா 5 11ங்கிறது ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். 11ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறது. அப்ப சந்தோஷம் தரக்கூடிய சில விஷயங்களை செயல்படுத்துவீர்கள், அதுக்குள்ள போவீங்க. மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலின் மூலமாக லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நட்டம் என்பதற்கு போவதற்கு வாய்ப்பே இல்லை இந்த மாதம் கும்பராசி என்பர்களுக்கு. ஸோ நல்ல தன்மை இருக்கு. சுக்கிரனும் பாருங்க, இந்த கும்பராசி என்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கு. அப்போ நிச்சயமா வேலை பாக்கியம்ங்கிறது உண்டு. யாரெல்லாம் வேலையை உதறி தள்ளிவிட்டு ஏதோ ஒரு வகையில் வேலையை விட்டுவிட்ட இந்த கும்பராசி என்பர்கள் இந்த மாதம் வேலை என்பது நிச்சயமாக உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்தில் 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் பாக்யாதிபதி 6ஆம் இடத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போது வேலை உண்டு. அதே சமயத்தில் கடனும் கிடைக்கும். ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குவதற்கு கடன் கிடைக்குமானா கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். ஏன்னா சுக்கிரனும் புதனும் இணைவு பெற்று உட்கார்ந்துருக்கு. அப்போ சுக்கிரன் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால முதலீடுகளுக்கு சிறந்த மாதம். அப்போ ஏதாவது ஒரு முதலீடுகள் செய்வீர்கள். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு பாக்கியம், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய அல்லது வெளிமாநிலத்துக்கு சென்று வரக்கூடிய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் கும்பத்துக்கு நிச்சயமாக உண்டு. ஒரு நல்ல, அதாவது ஒரு தெய்வ வழிபாடு இந்த மாதம் ஆவணி மாதம் எதை செஞ்சால் நல்லா இருக்கும் சார்? நீங்கள் எதையாவது சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குதே சார். ஆனால் சில சமயங்களில் எதிர்மறையாக நடக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறீங்க. அதில் எந்த மாற்றுக்கிறது, உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கணும். இந்த தசாபுத்தி நாதன் சரியாக இல்லாத பட்சத்தில், அதுவும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சந்திர திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழப்பம் இருக்கும். சந்திர திசை சந்திர புத்தி யாருக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் பிரச்சனை. மனம் தெளிவாக இருக்காது, கன்ஃபியூஷனாக இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் புதன் புத்தி நடந்தாலும் உங்களுக்கு கடன், எதிர்ப்பு, பகை, இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சார், இதிலிருந்து விலக்கு பெறுவதற்கு ஏதாவது ஒரு வழிபாடு இருக்கா? ஏன்னா தொழிலில் வேலையில் என்னதான் இருந்தாலும் ஒரு அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரோடவே இருந்துட்டு இருக்கோம். 10ஆம் அதிபதி 8ல் போய் இருக்கார் இந்த மாதம். 3ஆம் அதிபதி 8ல் போய் மறைஞ்சிருக்கு. அப்போ சகோதர சகோதரிகளால் சின்ன கஷ்டங்கள் இருக்குது. தொழிலில் ஏதாவது பேசாமல் வேலை விட்டுறலாமா அப்படிங்கிற தன்மை கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு செவ்வாய் பகவான், 10க்குரியவன் செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருகிறது. எப்போ? ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 திங்கக்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு போய் அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய்விளக்கு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருந்து வந்த கஷ்டங்கள் நிச்சயமாக விலகும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் நான் ஒரு வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, தாயினால் சில தொந்தரவுகள் இருக்குது, தாயினுடைய உடல்நலத்தில் சில பாதிப்புகள் இருக்குது, எனக்கு ஒரு நல்ல பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வழிபடக்கூடிய ஒரு கிரகம், ஒரு தெய்வம் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவானை எப்போ நம்ம வழிபாடு செய்தால் சிறப்பு அப்படின்னா ஆவணி மாதம் 31ஆம் தேதி 16/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்று சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் வருது. ஸோ அன்னைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம், ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிபாடு இந்த ஆவணி மாதம் எடுத்துட்டா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் உங்களுக்கு 2க்குரியவன். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி, லாபஸ்தானத்தின் அதிபதி. சார் குடும்பமே அமையல, திருமணமே நடக்க மாட்டேங்குது, தன்னுடைய வாக்கு நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, பணம் விரயமாகி கொண்டிருக்கு, லாபமே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் அல்லது குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நிச்சயமாக ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை வருது குரு ஜெயந்தி. ஸோ அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து விலக்கு. அல்லது தட்சிணாமூர்த்தி அன்றைய தினம் தட்சிணாமூர்த்தி வழிபடுவது, அல்லது குரு ஸ்தலத்துக்கு போய் வழிபடுவது, அல்லது திருச்செந்தூர் முருகனுக்கு போய் வழிபடுவது, இதெல்லாமே சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025இல் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இணைந்திருப்பது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.